ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரையந்தசாரமணவத்யகுணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நமஸ்பாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி மூணு மற்றும் நூற்றி அறுபத்தி நான்குன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த மூன்று ஸ்லோகங்களானது அதிகார பரிகிரக பத்ததின்னு சொல்லக்கூடிய அந்த பத்ததி கீழே வரக்கூடிய ஸ்லோகங்கள். இதற்கு முன்னாடி வகுப்புல நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, பிராப்யாதிகாரமுச்சிதம் புவனஸ்ய குப்தியை பத்ராசனம் பரதவந்திதமாஸ்ரயந்தியா மத்யேவ தீர்ணமிவ மாதவ பாதரக்ஷே மாதஸ்துவயாபி மனுவம்ச மகீபதீனாம் அப்படிங்கிற அந்த நூற்றி அறுபத்தி ஓராவது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்து முடிச்சது. அதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, ஏ பாதுகையே, இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பை ராமன் உன்னிடத்துல ஒப்படைச்சான். அதாவது அந்த விஷயத்துக்காக நீ நியமிக்கப்பட்டாய். அது மாத்திரமில்ல, பரதனால ஆராதிக்கப்பட்டு இந்த சிம்மாசனத்திலும் அமர்த்தப்பட்டாய். இப்படி உன்னை பார்க்கும் பொழுது என்ன தோன்றதுனாக்கா, இந்த மனு வம்சத்துல உதித்த பேரரசி போல நீ இருந்த. அது மாத்திரமில்ல, அந்த குலத்திற்கே பொருத்தமாகவே நீ காணப்பட்டாய். இந்த ஆச்சாரிய பரம்பரையில ஆழ்வார்கள் தோன்றியது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமாகவே இருந்தது அப்படிங்கிற ஒரு உட்கருத்தையும் சுவாமி இங்க அழகா காண்பிச்சு கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, பிரதிபதார்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து அனுபவிக்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு. ராஜாசனே ரகுகுலோத்பக பாதரக்ஷே நீராஜனம் சமபவது சமயோஜிதம் தே ஸ்லாகாவசேன பகுஷா பரிகூர்ணிதாபிஹி சாமந்த மௌலி மணிமங்கல தீபிகாபிஹி ராஜாசனே ரகுகுலோத்வக பாதரக்ஷே நீராஜசன் நீராஜனம் சமபவது சமயோசிதம் தே ஸ்லாகாவசேன பகுஷः பரிகூர்ணிதாபிஹி சாமந்த மௌலி மணிமங்கல தீபிகாபிஹி அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ரகுகுலத்துல தோன்றிய ராமனுடைய பாதுகையே, இந்த முறை எப்படி கூப்பிடுறாரு பாருங்க, ரகுகுலத்தில் தோன்றிய ராமனுடைய பாதுகையே, அதுக்குதான் சொல்றார் ரகுகுலோத்பக பாதரக்ஷே அப்படிங்கிற பதத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, ரகுகுலத்தில் உதித்த ராமனுடைய பாதுகையே, இப்போ உன்னை கொண்டாடிண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றானாக்கா, நீ அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சிம்மாசனம் இருக்கு இல்லையா, அந்த சிம்மாசனத்தை சுற்றி சுற்றி பல அரசர்கள் நின்றுட்டே இருக்கலாம். எதுக்காக அப்படின்னாக்கா உன்னை கொண்டாடுவதற்காக. இப்போ பரதன் உன்னை அந்த சிம்மாசனத்துல அமர்த்தியாச்சு, எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கா வசத்தியா. அப்படி உன்னை சுத்தி பல ராஜாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கா, நின்றுட்டே இருக்கா. எதுக்காக அப்படின்னாக்கா உன்னை கொண்டாடுவதற்காக. அப்போ என்ன ஆறுது அப்படின்னாக்கா, அவ நிறைய ரத்தன கற்கள் சொல்லக்கூடிய உயர்ந்ததான இந்த கற்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கற்களால பொதிக்கப்பட்ட வைட வை வைரி வைர வைடூரியங்களா இருக்கு இல்லையா, அதனால பொதிக்கப்பட்ட அவளுடைய தலை கிரீடம் இருக்கு. பொதுவா ராஜானாலே எப்படி அவ அலங்கரிக்கப்பட்டிருப்பான்னாக்கா நிறைய உசத்தியான கிரீடத்துல அணிஞ்சுட்டு இருப்பா. இப்ப அந்த ராஜாக்கள் எல்லாருமே என்ன பண்றா, தன்னுடைய தலையில கிரீடங்களை அணிஞ்சுட்டு இருக்கா. அப்படி தலையில கிரீடங்களை அணிஞ்சுட்டு இருக்கா அந்த ராஜாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கா, உன்னை சுத்தி உன்னை கொண்டாடிண்டே இருந்துட்டு இருக்கா. அப்போ எப்படி இருக்குனாக்கா, அந்த கிரீடங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய ரத்தனங்கள், அதுல இருந்து ஒரு விதமான ஒளியானது உன் மீது அப்படியே அசைஞ்சபடியே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லாரும் உன்னை சுத்தி நின்றுட்டே இருக்கா, கொண்டாடிண்டே இருக்கா. அந்த ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவா இல்லையா, அந்த கிரீடங்கள்ல இருக்கக்கூடிய ஒளியானது காந்தி, தேஜஸ், பிரகாசம், அது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அப்படியே உன் மீது அசைந்தபடி அப்படியே காணப்பட்டதா. அதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்குனாக்கா, அப்படியே மங்கள ஆர்த்தி எடுப்பா இல்லையா பெருமாளுக்கு, பொதுவா சேவிச்சிருப்போம் மங்கள ஆர்த்தி சொல்லுவோம் இல்லையா. அந்த மங்கள ஆர்த்தி எடுக்கும் பொழுது எப்படி வந்து பெருமாளுடைய அந்த திருமேனியில அந்த ஒளியானது அப்படி அந்தந்த இடத்துல அவயவங்களை படும் பொழுது பிரகாசமாக ஜொலிக்குமோ, அந்த மாதிரி இப்போ நீ சிம்மாசனத்துல இருந்துட்டு இருக்க, உன்னை சுத்தி நிறைய ராஜாக்கள் இருந்துட்டு இருக்கா, அவ தலையில ஒரு சக்தியான அவ ரத்தன கற்களால பொதிக்கப்பட்ட கிரீடங்கள்லாம் அணிஞ்சுட்டு இருக்கா. அப்படி அவ அசையறது அந்த மூமெண்ட் சொல்லுவா இல்லையா, அப்படி அசைஞ்சுட்டே இருக்கா அவனை சுத்தி சுத்தி. அப்படி அசையும் பொழுது அவ கிரீடத்துல இருக்கக்கூடிய ஒளியானது உண்மையில படும் பொழுது, அதை காணும் பொழுது எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குனாக்கா, உனக்கு எல்லாரும் சேர்ந்து மங்களார்த்தி எடுக்கிற மாதிரி ஒரு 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 இதுவானது தோன்றுகிறது அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா கொண்டாடுறார். ஒரு கற்பனை. சுவாமி அழகா எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காண்பிக்கிறார் பாருங்கோ. சிம்மாசனத்துல பாதுகை இருந்துட்டு இருக்கா, அவளை சுத்தி நிறைய ராஜாக்கள் எப்பவுமே கொண்டாடிண்டே இருக்கா. அவ தலையில இருக்கக்கூடிய கிரீடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒளியானது அந்த பாதுகா மேல படுறதுனால எல்லாரும் சேர்ந்து அப்படியே மங்களாரத்தி எடுக்கிறது போல ஒரு காட்சியானது தோன்றியது அப்படிங்கிற விஷயத்தை இங்க அழகா வர்ணிச்சு கொடுக்கிறார். ராஜாசனே ரகுகுலோத்வக பாதரக்ஷே நீராஜனம் சமபவது சமயோசிதம் தே ஸ்லாகாவசேன பகுஷா பரிகூர்ணிதாபிஹி சாமந்த மௌலி மணிமங்கல தீபிகாபிஹி அப்படிங்கிறது இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய பிரதிபதார்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க. ரகுகுலோத்வக அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ரீராமனுடைய ராமபிரானுடைய பாதரக்ஷே திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, தே தேன உனக்கு, ராஜாசனே ராஜாசனம் என்னது? அந்த சிம்மாசனத்தில், ஸ்லாகா ஸ்லாகானா கொண்டாடுவது, சத்தியா கொண்டாடுற. இப்போ அந்த சிம்மாசனத்தில் அமர்த்ததுக்கு காரணமே என்ன? கொண்டாடுவதன் பொருட்டுதான் அந்த சிம்மாசனத்திலே அமர்த்தப்பட முடியும். அப்படி ஸ்லாகா கொண்டாடுவதற்கு என்ன பண்றா? வசேன, வசேனா சுவாதீனமா இருப்பதாலே, பரிகூர்ணிதாபிகி அப்படியே சுற்றி அவ என்ன சொல்றா, எல்லாரும் சுற்ற சூழ்ந்திருக்கா. அத சா யார் அவெல்லாம் அப்படின்னாக்கா சாமந்தகா, நம்ம பக்கத்து ராஜாக்களுடைய மௌலி, பக்கத்து நாட்டு தேசத்தினுடைய ராஜாக்கள் ஆச்சரியமா வந்து சூழ்ந்துண்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அந்த பாதுகையினுடைய அழகையும் அப்படியே ரசிச்சுட்டு இருக்கா. பார்த்தது பார்த்த வண்ணம் இருந்துட்டு இருக்கா இல்லையா? அப்படி அவெல்லாம் ஒருத்தர் ஒருத்தரா அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு பார்க்கிற அந்த காட்சியானது, அவ தலையில இருக்கக்கூடிய மௌலி, மௌலினா என்ன? கிரீடங்களுடைய மணி, மணினா ரத்தனங்களாகிற அந்த ஒளியானது. மங்கள, இப்போ பொதுவா மங்களகரமாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு என்ன, கல்யாணத்திற்காக என்ன பண்ண இருக்கக்கூடிய தீபிகாபிகி அந்த விளக்காலே சமயோஜிதம் அந்த காலத்திற்கு தகுந்தபடியா இருக்கக்கூடிய நீராஜனம் ஆர்த்தியானது சமபவது எடுப்பதாக உண்டாயிற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காண்பிச்சு கொடுக்கிறார். சிம்மாசனத்துல ராஜ்யமாண்டு வந்த அந்த அழகை பார்த்து பக்கத்து ராஜாக்கள் அப்படி ஒண்ணு சத்தியா கொண்டாடி இல்லையா, அப்படியே தலையை அசைச்சு பார்த்துட்டே இருக்கா இல்லையா, ஆனந்தத்துல தலையை அசைச்சு அசைச்சு பார்த்துட்டே இருக்கா. அப்போ அவளுடைய கிரீடங்களுடைய ரத்தன காந்தியால இந்த ஒளியால உனக்கு அப்படியே ஆர்த்தி எடுக்கிறது போலவே இருந்தது இல்லையா? இப்போ ஆழ்வார்கள் ஆச்சாரியகம் பண்ணினதை பார்த்தவுடன் இந்த உலகத்தில் ஆச்சாரியர்கள் செய்த வேண்டிய ஆழ்வார்கள் என்ன பண்றான்னாக்கா, ஆச்சாரியர்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த ஆச்சாரியர்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த ஆழ்வார்கள் காண்பித்து கொடுத்தபடியாக இல்லையா, ஆச்சாரியர்கள் செய்ய வேண்டிய அந்த காரியம் தெரிஞ்சதான். ஆச்சாரியர்கள் என்னென்ன காரியங்களா பண்ணணும் அப்படிங்கிறத ஆழ்வார்கள் மூலமாக நமக்கு காண்பிக்கப்பட்டது. அப்படி எல்லாரும் அப்பேற்பட்ட ஆச்சாரியனை எல்லையில்லாமல் கொண்டாடுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உட்கருத்தாகவும் வைத்து இந்த ஸ்லோகத்தை நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? ராஜாசனே ரகுகுலோத்வக பாதரக்ஷே நீராஜனம் சமபவது சமயோசிதம் தே ஸ்லாகாவசேன பகுஷஹ பரிகூர்ணிதாபிஹி சாமந்த மௌடி மணிமங்கல தீபிகாபிஹி. சத்யா அந்த பாதுகாதேவிய எல்லா ராஜாக்களும் சூழ்ந்து அப்படி பிரமிப்பா என்ன பண்றா, தலையை அசைச்சு அசைச்சு கொண்டாடின்னு இருக்கா. அந்த காட்சியை பார்க்கும் பொழுது எப்படி இருக்குனாக்கா, அந்த பாதுகாதேவிக்கு மங்களார்த்தி எடுத்து ரசிக்கிறது போல ஒரு காட்சியானது காணப்பட்டது அப்படிங்கிறத இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுத்துட்டு இருக்கார். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்கோ. பிருத்விபதீனாம் யுகபத் கிரீட்டாக பிரத்யர்த்தினாம் பிராணிதுமர்த்தினாம் ச பிராபுஸ்ததா ராகவ பாதரக்ஷே துவதீயமாஸ்தானிக பாதபீடம். பிருத்விபதீனாம் யுகபத் கிரீட்டாக பிரத்யர்த்தினாம் பிராணிதுமர்த்தினாம் ச பிராபுஸ்ததா ராகவ பாதரக்ஷே துவதீயமாஸ்தானிக பாதபீடம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகமா இருந்துட்டு இருக்கு. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரே நிமிஷம் இருங்கோ. இந்த ஸ்லோகம் ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகம். இப்போ சிம்மாசனத்துல அந்த பாதுகாதேவியானவள் அமர்ந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கக்கூடிய அந்த பாதுகாதேவிய சுவாமி கூப்பிடுறார், ராமனின் திருவடிகளை காப்பாற்றும் பாதுகையே, ராமனுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய ராகவ பாதரட்சேன்னு கூப்பிடுறார். நல்லா பாருங்க, எந்த ஒரு ஸ்லோகமா இருந்தாலும் அந்த ஸ்லோகத்துல பாதுகாதேவியின் இடத்துல சொல்ற மாதிரியே இருக்கு. அந்த பாதுகாதேவிய எப்படி அவர் கூப்பிடுறார் அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல நம்ம எடுத்துக்கணும். அந்த ரீதியில இங்க பாருங்க என்ன கூப்பிடுறார், பா ராகவ பாதரக்ஷே. மூன்றாவது வரியில இருக்க பாருங்க, மூன்றாவது பாதத்துல பிராபுஸ்ததா ராகவ பாதரக்ஷே. என்ன அர்த்தம்? ராமனுடைய திருவடிகளை காப்பாற்றும் பாதுகையே. என்ன பண்றேனாக்கா, அயோத்தியான்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டுடைய சிம்மாசனம் இருக்கு இல்லையா, அந்த சிம்மாசனத்துல நீ என்ன பண்ணிட்டு இருக்க, வீற்றிருக்க. அப்படி உன்னை எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு இருக்கா. எல்லா ராஜாக்களும் என்ன பண்றா, வந்து வந்து பார்த்துட்டு இருக்கா. அது மாத்திரம் இல்ல, இது போன ஸ்லோகத்தை சொன்னார், அது மங்களாரத்தி எடுக்கிற மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்த்து முடிச்சோம். இப்போ எல்லாரும் என்ன பண்றானாக்கா உன்னை எதிர்க்கணும்ன்ற ஒரு முயற்சி எடுக்கிறா. ஆனா அதுல எல்லாருமே தோத்து போறா. உன்னை எதிர்த்து பொதுவா ஒரு நாட்டு ராஜா இன்னொரு நாட்டை வந்து எதிர்த்து போட்டி போட்டு அந்த ராஜ்யத்தையும் பிடிக்கணும்னு தானே நினைப்பா. அதுதானே சுபாவம், அதானே இயல்பு, அதானே ராஜாவுடைய பிரதானமான காரியமே. இப்போ அப்படி இருக்கும் பொழுது நீ சிம்மாசனத்துல வீட்டிருக்கக்கூடிய உன்னை எதிர்க்கணும்ன்ற அரசர்லாம் என்ன பண்றா தெரியுமா, தோற்று போயிட்டாலும். ஒரு சில அரசர் என்ன பண்றானாக்கா உன்னையே வணங்கி நின்றுட்டா, அதாவது சரணாகதி அடைஞ்சிடுறது, போட்டி போட முடியாது, எதிர்த்து சண்டை போட முடியாது, யுத்தம் பண்ண முடியாதுன்னு என்ன பண்றானாக்கா உன்னை சில அரசர்கள் வணங்கி அப்படியே வந்து உன்னோட சரணாகதி அடைஞ்சு நின்றுட்டா. இப்படி ரெண்டு விதமான அரசருடைய பீடம் வந்து உன்னிடத்துல வந்து அடைந்தது. ஓ, ஒரு விஷயம், ராஜாக்களை யார் யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறாளோ அவளெல்லாம் என்ன பண்றான் பரதன், அவளுடைய தலையில இருக்கக்கூடிய கிரீடத்தை உன்னுடைய கால்கள்ல திருப்பாதங்கள்ல கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறான். அவ கிரீடமானது எப்பவுமே உன்னுடைய பாதுகைக்கு கீழே உட்பட்டதா இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை அவ வந்து எதிர்த்து சண்டை போட தயாரா இல்லைன்னா அவளே தானா வந்து உன்னிடம் சரணடைஞ்சிடுறா, சரணாகதி அடைஞ்சிடறா. அப்ப அவளுடைய பாதங்களும் உனக்கு வந்து உன்னை சுத்தி வணங்கி நிற்கிற மாதிரியான ஒரு காட்சியை அமையிறது இல்லையா? சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய ஏ பாதுகாதேவி என்ன பண்றது அப்படின்னாக்கா, இப்போ கால்கள் வைக்கக்கூடிய இடமெல்லாம் என்ன ஆஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாளாம். உன்னை எதிர்த்து தோற்ற அரசருடைய அவருடைய அரசருடைய அந்த இது எல்லாமே உனக்கு கீழே வந்துடுறது, மற்றவாள்லாம் தானாகவே வந்து உன்னிடத்துல சரணாகதி அடைஞ்சிடுறா. அப்பேற்பட்ட வசத்தியான தன்மையை நீ பெற்றிருந்தாய். என்னன்னாக்கா ராஜாக்கள் பொதுவா ஒண்ணு எதிர்த்து நிக்கணும், இல்ல சரணாகதி அடைஞ்சிடணும். அந்த ரீதியில எதிர்த்து நின்னவாலும் என்ன பண்றா, பரதனால வீழ்த்தப்பட்டு அவருடைய சிம்மாசனத்திலிருந்து அவ இறங்கி அவ தலையில இருக்கக்கூடிய கிரீடமானது பாதுகாதேவிடத்துல சரணடைஞ்சிருது. மற்ற ராஜாக்கள் என்ன பண்றானாக்கா எதிர்க்கவே முடியல அப்படிங்கிற நிலையில தானாகவே வந்து சரணடைஞ்சிடுறா. இப்படி எல்லாமே உன்னுடைய ஆதீனத்துக்கு உட்பட்டுதான் இருந்துருக்கு. சொல்லுவா இல்ல, அவர் எதிரிகளே இல்லாத ஒரு நிலையாக இருந்ததுதான். எல்லாரும் பாதுகாதேவிக்கு உட்பட்டு தான் இருந்துட்டு இருந்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். பிருத்விபதீனாம் யுகபதி கிரீட்டாக பிரத்யர்த்தினாம் பிராணிதும் அர்த்தினாம் ச பிராபுஸ்ததா ராகவ பாதரக்ஷே.
துதியம் ஆஸ்தானிகம் பாதபீடம், எல்லாமே உன்னுடைய ஆஸ்தானிகமா தான் இருந்தது. ராகவ ஸ்ரீ ராகவனுடைய பாதரக்ஷே திருவடிகளை காப்பாற்றுகிற பாதுகையே, பிரத்யர்த்தினாம் சத்ருவாக இருக்கக்கூடிய பிருத்விபதீனாம் ராஜாக்களுடைய பிராணித்தும் அவ பிழைக்கிறதுக்கு அர்த்தினாம் ச கேட்டுக்கொள்கிற ராஜாக்களுடைய இருந்தாலும் சரி, கிரீட்டாக அவளுடைய கிரீடங்கள் இருக்குல்லையா, தலையில் அணியக்கூடிய கிரீடங்கள், யுகவது யுகவது என்ன அர்த்தம்? ஒரே காலத்தில், ததா நீ ராஜ்யம் எப்ப பண்ணையோ அந்த சமயத்துல துதியம் உன்னே உன்னுடையதாக இருக்கக்கூடிய ஆஸ்தானிகம் எல்லாமே நீ எந்த சிம்மாசனத்துல அமர்ந்துருக்கியோ அதுக்கு கீழே இருக்கிற பாதபீடம் திருவடி அடிக்கும் திருவடியை வைக்கக்கூடிய மேடையை பிராபுகு அடைந்தன. எல்லாம் பாதுகாதேவி எந்த இடத்துல திருவடியை வைப்பாலோ அந்த இடத்திற்கு கீழே தான் எல்லா ராஜாக்களுடைய கிரீடமும் இருந்தது. அப்பேற்பட்ட சக்தியான ஒரு நிலையில் நீ இருக்கிறாய் அப்படிங்கிற விஷயத்தை இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன அர்த்தம்னா எல்லாருக்கும் மேலதான் ஆழ்வார்ன்றவர், எல்லாத்துக்கும் ஆச்சாரியன் அப்படிங்கிறவா எல்லாத்துக்கும் மேலதான், ஆழ்வார் ஆச்சாரியன்றவா எல்லாருக்கும் மேலதான், எல்லாம் அவளுடைய ஆஸ்தா ஆஸ்தானத்திற்கு உட்பட்டது, ஆஸ்தானிகமா தான் இருந்துருக்கு. எதுவுமே மற்றவாளுடைய ஆஸ்தானிகம் இல்லை, எல்லாம் ஆச்சாரனுடைய ஆஸ்தானிகம் தான். அவ சிம்மாசனத்துக்கு கீழே தான் எல்லாமே அப்படிங்கிறதாக ஒரு விஷயத்தை இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். பிருத்விபதீனாம் யுகபத் கிரீட்டாக பிரத்யர்த்தினாம் பிராணித்தும் அர்த்தினாம் ச பிராபுஸ்ததா ராகவ பாதரக்ஷே துதீயமாஸ்தானிக பாதபீடம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி மூன்றாக இருந்துருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி நான்காவது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. பிரணம்ய ரங்கேஸ்வர பாதரக்ஷே தூரோபநீதைஹி உபதா விசேஷைஹி சபாஜயந்தி ஸ்ம ததா சபாயாம் உச்சைஸ்தராம் உத்தர கோசலாஸ்த்வாம். பிரணம்ய ரங்கேஸ்வர பாதரக்ஷே தூரோபநீதைஹி உபதா விசேஷைஹி சபாஜயந்தி ஸ்ம ததா சபாயாம் உச்சைஸ்தராம் உத்தர கோசலஸ்துவாம் அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி நான்காவது ஸ்லோகம். இப்போ என்ன ஆகுதுனாக்கா இந்த ஸ்லோகம் மூலமா என்ன சுவாமி கருத்து சொல்ல வர்றார் அப்படிங்கிறத பாருங்க. இது எத்தனாவது ஸ்லோகம்? ஸ்லோகம் நம்பர் நூற்றி அறுபத்தி நான்காவது ஸ்லோகம். தொடர் வரிசையில நூற்றி அறுபத்தி நான்காவது ஸ்லோகம். இப்போ பாருங்க, ரங்கேஸ்வர பாதரட்சின்னு பயன்படுத்துறார் இந்த ஸ்லோகத்துல.
என்ன அர்த்தம்? ஸ்ரீ ரங்கநாதனுடைய திருவடிகளை பாதுகாக்கக்கூடிய பாதுகையே, நீ இப்போ எங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்க தெரியுமா? அயோத்தியில அந்த சிம்மாசனத்துல ஏறி ரொம்ப கம்பீரமா ஆட்சி பண்ணிட்டு இருக்க. அப்போ இந்த வடக்கு கோசல நாட்டில் உள்ள மக்கள் பலரும் என்ன பண்றா, அயோத்திக்கு வந்தாளாம். வெகு தூரத்துல இருந்த அந்த வந்த அந்த அவெல்லாம் அவெல்லாம் கொண்டு வந்திருந்த உயர்ந்த காணிக்கைகளை என்ன பண்றா அப்படின்னாக்கா உன்னிடத்துல சமர்ப்பிச்சு உன்னை வணங்கி நின்றா. இதுதான் தாற்பயம். நீ என்ன பண்ற, அயோத்தி சிம்மாசனத்துல கம்பீரமா ஆட்சி பண்ணிட்டு இருக்க. அப்போ அந்த சமயத்துல இந்த வடக்கு கோசல நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்றா, அயோத்தி வந்தாலாம். அப்படி வெகு தூரத்துல இருந்து வந்த அந்த ராஜாக்கள்லாம் அவெல்லாம் என்ன பண்றா, அந்த மக்கள்லாம் அவ கொண்டு வந்த உயர்ந்த காணிக்கையில என்ன பண்றா, உன்னத்துல சமர்ப்பிச்சு பிரணம்ய உன்னை வணங்கி நின்றனர். ரங்கநாடு திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, இப்ப நீ என்ன பண்ற, ராமன் அந்த பதினான்கு வருடங்கள் கானகம் புகுந்த உடனே நீ சிம்மாசனத்தை அமர்ந்திருந்த இல்லையா, அப்ப நடந்தது என்னன்னு கேட்கிறார். ஒரு பகைவர்கள் கூட இல்லாம போனாலாம். அப்படி ஒரு பகைவர் கூட இல்லாம போனதுனால இந்த அயோத்தியா கோட்டையுடைய கதவு எப்பவுமே திறந்தே இருக்குமா. யானைப்படை குதிரைப்படை ஆகியவற்றை உள்ள யானைகளும் குதிரைப்படைகளும் எப்படி இருந்ததுன்னா கட்டி வைக்காமே இருந்துட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த அயோத்தியா வீதியில அப்படியே சுற்றி தெரிஞ்சுதான். அப்படி அந்த நாட்டுடைய அரசனான ராமன் கானகத்தில் இருந்த போது என்ன ஆகுது, பாதுகா ராஜ்யத்துல இருந்த காரணமாக எந்த விதமான கவலையும் இல்லாம அப்படியே வழிப்போக்கர் யார் வேணாலும் வந்து போவாளாம். அப்படி ஒரு ராஜ்யம். அது எப்படி இருந்தது, ராமராஜ்யத்தை விட பாதுகா ராஜ்யம் உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரி இங்க வசத்தியா கொண்டாடுறார். பிரணம்ய ரங்கேஸ்வர பாதரக்ஷே தூரோபநீதைஹி உபதா விசேஷைஹி சபா ஜெயந்தி ஸ்ம ததா சபாயாம் உச்சைஸ்தராம் கோச உத்தர கோசலாஸ்துவாம். ஏ ரங்கேஸ்வர பாதரக்ஷே, எம்பெருமானுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, ததா நீ எப்ப ராஜ்ய பரிபாலனை பண்ணையோ அந்த சமயத்துல சபாயாம் உன்னுடைய அந்த சபையில உத்தர கோசலாக, என்ன அர்த்தம், வடக்கு கோசல தேசத்து ஜனங்களா இருக்கா இல்லையா, அவ எல்லாரும் பிரணம்ய சேவிக்கிறார். அது மாத்திரம் இல்ல, தூரோபநீதைகி மிகவும் தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற உபதா விசேஷைகி உயர்ந்ததான காணிக்கைகளாலே உச்சரை ஸ்வாம் மிகவும் துவாம் உன்னை என்ன பண்றாப்பா சபா ஜெயந்தி ஸ்ம பூஜித்தார்கள். என்ன சொல்றா அப்படின்னாக்கா, அதாவது ராமராஜ்யத்தை காட்டிலும் பாதுகா ராஜ்யமானது அந்த சமயத்துல உசத்தியா இருந்தது அப்படிங்கிற ஒரு மேன்மையை இங்க அழகா சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுக்கிறார். இப்படியாக இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்களை பார்த்து தெரிஞ்சிடும். ஸ்லோக நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி மூணு மற்றும் நூற்றி அறுபத்தி நான்கு சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை அர்த்தத்தோட தெரிஞ்சிடும். என்ன அந்தந்த ஸ்லோகங்கள் பாருங்க. ராஜாசனே ரகுகுலோத்பக பாதரக்ஷே நீராஜனம் சமபவது சமயோசிதம் தே ஸ்லாகாவசேன பகுஷः பரிகூர்ணிதாபிஹி சாமந்த மௌலி மணிமங்கல தீபிகாபிஹி. நூற்றி அறுபத்தி மூன்று. பிருத்வீபதீனாம் யுகபத் கிரீட்டாக பிரத்யர்த்தினாம் பிராணிதுமர்த்தினாம் ச பிராபுஸ்ததா ராகவ பாதரக்ஷே ஸ்வதீயமாஸ்தானிக பாதபீட்டம். நூற்றி அறுபத்தி நான்கு. பிரணம்ய ரங்கேஸ்வர பாதரக்ஷே தூரோபநீதைஹ உபதாவிசேஷைஹ சபாஜயந்தி ஸ்ம ததா சபாயாம் உச்சைஸ்தராம் உத்தர கோசலாஸ்துவாம் அப்படிங்கிறது இன்றைய தினம் நம்ம அனுபவித்த மூன்று ஸ்லோகங்கள். அடுத்த மூன்று ஸ்லோகங்களோட அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு நாம பார்க்கலாம். நடந்து முடிஞ்ச இந்த ஸ்லோகங்கள் வரைக்கும் விடாம தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டே வாங்கோ. தாசன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादः.
धन्यवादाः स्वामी. धन्यवादः.
धन्यवादः स्वामी.
धन्यवादाः स्वामी.